காமராஜரை கருவாட்டுக்காரி மகன், நனைஞ்ச பனமரத்தூரு, கட்ட பீடி, முன்னாடி எல்லாம் ரஷ்யாவுக்கு வந்து எரும மாட்டு தோல் அனுப்புவாங்க, இப்போ எரும மாட்டே அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி காமராஜர் ரஷ்யாவுக்கு சென்றதை இழிவுபடுத்தி பேசிய காமராஜரை அரவாணியாக சித்தரித்து, பெண் போல சித்தரித்து, தன்னுடைய முரசொலிங்கிற அந்த கேடுகட்ட கேவலப்பட்ட ஆபாச குப்பைகள் நிறைந்த அந்த பத்திரிகையில, பொய்யை மட்டுமே பேசக்கூடிய அந்த கேடுகட்ட பத்திரிகையில கர்ம வீரர், கிங் மேக்கர், பெருந்தலைவர் என்று மக்களால் கொண்டாடப்பட்ட ஒரு தலைவனை இவ்வளவு இழிவாக பேசிய கலைஞர் கருணாநிதி ஏசி போட்டு கொடுத்தாரு, அவருடைய உடம்புல அலர்ஜி வருங்கிறதுக்காக ஏசி போட்டு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி மரியாதைக்குரிய திருச்சி சிவா பேசுறாங்க. சரி, ஏசி இல்லைன்னா காமராஜர் உடம்புல அலர்ஜி வந்துடும், சரிதானே? அப்படிதானே? ஏன்னா அவர் ஏசியிலே வளர்ந்தவர். ஏசியிலே வளர்ந்த காமராஜர் தான் இந்திய விடுதலைக்காக போராடி 9 ஆண்டுகள் சிறையில் இருந்தாரா? காமராஜர் 9 ஆண்டுகள் சிறையில் இருந்தார்ல, அந்த சிறையில் இருந்த காலகட்டத்தில் இவருடைய தலைவர், ஏசி போட்டு கொடுத்த தலைவர் கலைஞரும், அந்த ஏசி போட்டு கொடுப்பதற்கு முன்னாடி ஆட்சி அண்ணாவும் என்ன பண்ணிட்டு இருந்தா தெரியுமில? வேலைக்காரி, வான்கோழி, அப்பா மகளை வந்து காதலிப்பது போல, மகளுக்கு அப்பா மேல காதலிப்பது போல காம கதைகளை இரவு 12 மணிக்கு அத்த ஜாமத்துல படிக்கக்கூடிய செக்ஸ் புத்தகங்களை எழுதிக்கிட்டு இருந்த இந்த தலைவர்கள் எங்கே? அந்த நேரத்தில் 9 வருஷம் கொடும் சிறையில கழிவறை கூட இல்லாத மண் சட்டியில மலம் கழிக்கக்கூடிய ஒரு கொடும் சித்திரவதையான வெள்ளக்காரன் ஜெயில கிடந்த காமராஜர் எங்க?